ஆக்சுவலா வந்துட்டு இப்ப வந்து ரொம்ப வந்து ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டா இருக்கு. இப்போ எல்லாருமே நம்ம வந்துட்டு பரபரன்னு எல்லா வேலையும் நம்ம செய்யறோம். நம்மளோட பிரெயினே அப்படிதான் வந்துட்டு ஃபங்க்ஷன் ஆகுது ஆக்சுவலா. ஒரு விஷயம் எடுத்தோம்னா டக்குன்னு அதை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது. ஸோ எல்லாத்துக்குமே அந்த ஆழமும் அகலமும் வந்துட்டு ஒரு விஷயத்துல கிடையாது. அந்த பொறுமை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பொறுமை இருந்தாதான் நமக்கு வந்துட்டு அறிவு தெளிவே இருக்கும் ஆக்சுவலா. பொறுமை இல்லாத தன்மை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சலனமான ஒரு நீர் மாதிரி. லைக் அதுல வந்து நம்ம பார்த்தோம்னா நமக்கு அடியில ஒண்ணுமே தெரியாது. நம்ம மனமும் அந்த மாதிரி வந்து பொறுமை இல்லாம நிறைய பேர்டன்ஸ், கமிட்மெண்ட்ஸ்ல வந்துட்டு ரொம்ப வந்துட்டு கலைஞ்சு போய் செதஞ்சு போய் கிடக்கும். அப்போ உள்ள வந்து நமக்கு என்ன நீடுன்னு கூட நமக்கு தெரியாது. எதையோ ஒண்ணு நோக்கி நம்ம வந்து ஓடிட்டே இருப்போம். அது வந்து ரொம்ப ரொம்ப ராங். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நமக்கு வந்து பொறுமை ரொம்ப அவசியம். அப்புறமா வந்துட்டு பொறுமை இல்லாதனாலதான் நம்ம வந்து ஷார்ட்கட்ஸே தேடுறோம். ஷார்ட்கட்ஸ் தேடி குறுக்கு வழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போறோம். அதனால மத்தவங்க வந்துட்டு நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க. யூஸ் பண்ணிட்டு அவங்க வந்து நம்ம மூலியமா வந்துட்டு அவங்களும் அந்த குறுக்கு வழி அவங்களும் தேடி வந்தனால நம்ம அவங்க கூட போய் லிங்க் ஆகி நம்மளோட விஷயம்லாம் நம்ம வந்து தொலைச்சிடுறோம் ஆக்சுவலா. ஸோ அதனால நிறைய பெயின்ஃபுல்லான சுச்சுவேஷன்ஸ் வந்து நிறைய பேத்துக்கு வந்திருக்கு. முன்னாடியும் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க.